ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்கள். இன்னைக்கு நம்ம தியானிக்க போற தலைப்பு பிரச்சனைகளிலிருந்து ஆசீர்வாதம். அதுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் 26:12-33 வரைக்கும். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஈசாக்கு வெட்டக்கூடிய துறவுகளை குறித்தும் அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிலிருந்து அது எப்படி ஆசீர்வாதமாக மாறுச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஈசாக்கு ஆண்டவர் அவர் இருந்த தேசத்துல நல்லா ஆசீர்வதிச்சார். இதை பார்த்து பெலிஸ்தருக்கு அவர் மேல ஒரு பொறாமை வந்தது. ஸோ அவருடைய தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நாட்கள்ல வெட்டின துறவை என்ன பண்ணாங்கன்னா மண்ணினால தூர்த்து நிரப்பி போட்டாங்க. அங்க ஒரு பிரச்சனை வருது. ஸோ அவர் அதை விட்டு கேராரின் பள்ளத்தாக்குல அங்க கூடாரம் போட்டு அங்க ஒரு துறவை வெட்டுறாரு. அங்கேயும் அடுத்தது பிரச்சனை வருது. அங்க உள்ள மேய்ப்பர்களுக்கும் ஈசாக்கின் மேய்ப்பருக்கும் பிரச்சனை வருது. ஸோ அங்கேயும் துறவை என்ன பண்றாங்க, அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயர் வைக்கிறார் இவர். அடுத்து இன்னொரு துறவு வெட்டுறாரு, அங்கேயும் ப்ராப்ளம் வருது. அதுக்கு சித்னா என்று பேர் வைக்கிறாரு. அவர் அந்த இடத்துல இருந்து திருப்பி கிளம்பி போய் என்ன பண்றாரு, இன்னொரு துறவை வெட்டுறாரு. இன்னொரு துறவை வெட்டினா அங்க யாருமே பிரச்சனைக்கே வரவே இல்லை. ஸோ பிரச்சனைக்கே வராத உடனே அவர் என்ன சொல்றாருன்னா 22வது வசனத்துல, நம் தேசத்தில் பலுகும்படி இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெஹோபோத் என்று பெயரிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஸோ அந்த இடத்துல எந்த பிரச்சனையுமே வரல. அங்கிருந்து பெயர்ஷபாக்கு போறாரு. அங்க பெயர்ஷபாலையும் அவர் ஒரு துறவை வெட்டுறாரு. அந்த துறவுக்கு ஷேபா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. அங்க இருக்கும்போதுதான் அவரோட சண்டை பண்ண அபிமெலேக்கு வந்து அவரோட ஒப்புரவாகிறாரு. ஸோ நம்மளுடைய லைஃப்லையும் நிறைய நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை மனிதர்கள் உருவாக்குவாங்க. நம்ம ஃபேமிலி லைஃப்லையா இருக்கட்டும், பர்சனல் லைஃப், இன்னும் நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையா இருக்கட்டும், நம்மளை சுற்றி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். க்ரியேட் பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது பண்ணால் அதில் பிரச்சனைகளை பண்ணுவாங்க. அதில் ஆண்டவர் எந்த தீர்வும் கொடுக்கல அப்படின்னா நம்மளும் ஈசாக்க மாதிரி அமைதியாக அந்த இடத்துல இருந்து ஒதுங்கிக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு காரியத்தை ஆண்டவர் அனுமதிக்கிறாரு அப்படின்னா அதுல எந்த தடையும் இல்லாம ஆண்டவர் பாதுகாத்து கொள்வார். ஸோ அப்படி ஒரு காரியம் வரும்போது ஈசாக்க மாதிரி நம்மளும் என்ன சொல்லலாம், இது நமக்கு ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சந்தோஷமாக அந்த ஒர்க்கையோ அந்த பிரச்சனை இல்லாம நமக்கு எது ஆண்டவர் அனுமதித்திருக்கிறாரோ அதை நம்ம கேரி அவுட் பண்ணலாம். ஸோ நம்ம லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நம்ம கூட திங்க் பண்ணலாம், ஆண்டவர் ஏன் இதை என் லைஃப்ல அனுமதித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் ஆண்டவருக்கு அது விருப்பம் இல்லாத விஷயமா இருக்கலாம். அந்த இடத்துல நம்ம இருக்கிறது இல்லை நம்ம பண்ணக்கூடிய வேலை ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாததாக இருக்கலாம். அதனால சில நேரங்களில் ஆண்டவர் பிரச்சனைகளை அனுமதிப்பார். சம்டைம்ஸ் எல்லா காரியங்களும் ஸ்மூத்தாக நம்ம செட்டில் ஆகும்படி ஆண்டவர் பண்ணக்கூடிய காரியங்களை நம்ம பார்த்து நம்ம என்ன தெரிஞ்சு கொள்ளலாம், இது ஆண்டவர் நமக்கு உண்டு பண்ணியிருக்கிற இடம், இது ஆண்டவர் எனக்கு அனுமதித்திருக்கிற பங்கு, இதில் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈசாக்க மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்கலாம். நமக்கு விரோதமாக எழும்பினவர்களையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்ம ஆசீர்வாதமாக இருக்கிறத பார்த்து நம்ம கூட வந்து ஒப்புரவாகும்படி செய்வார். இங்க அபிமெலேக்கு என்ன சொல்லி வந்து ஒப்புரவாகிறார்னா, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறத நான் பார்க்கிறேன், அவர் ஆசீர்வதிக்கிறார் உங்களை அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒப்புரவாகிறார். அவ்வளோ சத்தம் போட்டு சண்டை போட்டு ஈசாக்கை விரட்டி விட்டாங்க. ஆனால் மறுபடி ஆண்டவர் ஈசாக்கோடு கூட இருக்கிறார் என்று தெரிஞ்சு ஒப்புரவர் ஆகிறாங்க. ஸோ நிறைய நேரங்களில் மனிதர்கள் நம்மளை தூற்றலாம், நமக்கு விரோதமாக எழும்பலாம், பிரச்சனைகளை உருவாக்கலாம். நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க ஒரு நாள் புரிந்து கொள்வாங்க, கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார், நம்மளுடைய ஜெயத்தை பார்த்து அவர்கள் புரிந்து கொள்வாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன துவண்டு போக வேண்டாம். கண்டிப்பாக நம்ம பிரச்சனைகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி ஒரு என்ன சொல்ல சக்சஸாக மாற்றி தருவார், பிளெஸ்ஸிங்காக மாற்றி தருவார். ஸோ நம்மளும் ஆண்டவருடைய வசனத்தின்படி நடப்போம், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். God bless you all. Amen.